பிதாவாகிய தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே, உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சாலமோனுக்கு ஞானத்தை கொடுத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். தேவன் அருளிய ஞானம் ராஜாவுக்கு உண்டென்று இஸ்ரவேலர் கண்டு பயப்பட வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். சாலமோனை சமஸ்த இஸ்ரவேலின் மேலும் ராஜாவாக்கினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். யூதாவும் இஸ்ரவேலும் புசித்து குடித்து மகிழ்ந்து கொண்டிருக்க வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். நதி தொடங்கி பெலிஸ்தர் தேச வழியாய் எகிப்தின் எல்லை மட்டும் சகல ராஜ்யங்களையும் சாலமோனை ஆள வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இன்றும் எங்கள் எல்லைகளையும் விஸ்தாரமாக்குபவரே, உமக்கு ஸ்தோத்திரம். நதிக்கு இப்புறத்திலும் சகல ராஜாக்களையும் ஆள வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். சாலமோனை சுற்றி எங்கும் சமாதானம் இருக்க வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இன்றும் எங்கள் எல்லைகளிலும் சமாதானம் இருக்க வைக்கிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம். சாலமோனின் நாட்களில் தங்கள் திராட்சைச் செடியின் நிழலிலும் தங்கள் அத்தி மரத்தின் நிழலிலும் சுகமாய் குடியிருக்க வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம்.
தேவனே, சாலொமோனுக்கு மிகுதியான ஞானத்தையும் புத்தியையும் கடற்கரை மணலத்தனையான மனோவிருத்தியையும் கொடுத்தீரே, உமக்கு சோத்திரம். பூமியில் உள்ள சகலரின் ஞானத்தை பார்க்கிலும் சாலொமோனின் ஞானம் சிறந்ததாயிருந்ததே, உமக்கு சோத்திரம். சுற்றிலும் இருந்த சகல ஜாதிகளிலும் அவன் கீர்த்தி பிரபலமாயிருந்ததற்காக சோத்திரம். சாலொமோனின் ஞானத்தை கேட்க பூமியின் ராஜாக்களை வரவைத்தீரே, உமக்கு சோத்திரம். இஸ்ரவேலின் புத்திரர் நடுவிலே வாசம் பண்ணி இஸ்ரவேலை கைவிடாதிருப்பேன் என்றீரே, உமக்கு சோத்திரம். சாலொமோன் கட்டின ஆலயத்தை உம்முடைய மகிமையினால் நிரப்பினீரே, உமக்கு சோத்திரம். காரிருளிலே வாசம் பண்ணுவேன் என்றீரே, உமக்கு சோத்திரம். ஆலயத்தை நீர் என்றென்றைக்கும் தங்கும் வீடாக்கினீரே, உமக்கு சோத்திரம். இன்றும் எங்கள் சரீரமாகிய ஆலயத்திலே தங்குபவரே, உமக்கு சோத்திரம். தாவீதுக்கு வாக்கினால் சொன்னதை உம் கரத்தினால் நிறைவேற்றினீரே, உமக்கு சோத்திரம்.
இன்றும் நீர் எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களை எல்லாம் நிறைவேற்றுகிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம். மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் உமக்கு ஒப்பான தேவன் இல்லையே, உமக்கு ஸ்தோத்திரம். தங்கள் முழு இருதயத்தோடு உமக்கு முன்பாக நடக்கிறவர்களுக்கு உடன்படிக்கையையும் கிருபையையும் காத்து வருகிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம். வானங்களும் வானாதி வானங்களும் உம்மை கொள்ளாதே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆலயத்தின் மேல் உம்முடைய கண்கள் இரவும் பகலும் திறந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தேவரீர் ஒருவரே எல்லா மனுபுத்திரரின் இருதயத்தையும் அறிந்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். அவனவன் வழிகளுக்கு தக்கதாக செய்து பலன் அளிப்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம்.
அந்நியர்களும் உமது ஆலயத்தை நோக்கி கையெடுத்தால் அவர்களுடைய வேண்டுதல்களையும் கேட்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். பூமியின் சகல ஜனங்களிலும் இஸ்ரவேலை உமக்கு சுதந்திரமாக பிரித்தெடுத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். தேவனே, உம்முடைய கண்கள் எங்களின் வேண்டுதலுக்காக திறந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம்.
இஸ்ரவேலுக்கு இளைப்பாறுதலை தந்த தேவனே, உமக்கு சோத்திரம். எங்களுக்கும் இளைப்பாறுதலை தருகிறவரே, உமக்கு சோத்திரம். கர்த்தாவே, எங்களை கைவிடாமலும் எங்களை நெகிழ விடாமலும் கூடவே இருப்பவரே, உமக்கு சோத்திரம். எங்கள் இருதயத்தை உம்மிடத்தில் சாய பண்ணுகிறவரே, உமக்கு சோத்திரம். கர்த்தரே, நீர் ஒருவரே தேவன், உமக்கு சோத்திரம். சாலமோனின் நாட்களில் எங்கும் பொன் எதிலும் பொன் என்று வைத்திருந்தீரே, உமக்கு சோத்திரம். சாலமோனின் நாட்களில் வெள்ளி ஒரு பொருட்டாய் எண்ணப்படவில்லையே, உமக்கு சோத்திரம். பூமியின் சகல ராஜாக்களை பார்க்கிலும் சாலமோன் ஐஸ்வர்யத்திலும் ஞானத்திலும் சிறந்தவனாய் இருக்க வைத்தீரே, உமக்கு சோத்திரம். தேவனே, நீர் அருளின ஞானத்தை கேட்க சகல தேசத்தாரும் சாலமோனின் முக தரிசனத்தை தேட வைத்தீரே, உமக்கு சோத்திரம். ஜனத்தினின்று யெரொபெயாமை உயர்த்தி இஸ்ரவேலின் மேல் அதிபதியாக வைத்தீரே, உமக்கு சோத்திரம்.
யெரொபெயாம் அந்நிய தேவர்களை நாடி சோரம் போனபோது பொல்லாப்பை அவன் வீட்டில் வரப்பண்ணினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். யெரொபெயாமின் பின் சந்ததியையும் குப்பை கழித்து போடப்படுகிறது போல கழித்து போடுவேன் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். யெரொபெயாமின் சந்ததியில் பட்டணத்தில் சாகிறவனை நாய்கள் தின்னும், வெளியில் சாகிறவனை பறவைகள் தின்னும் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலை பாவம் செய்ய பண்ணின யெரொபெயாமையும் அவன் சந்ததியையும் ஏற்ற நேரத்தில் அழித்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். பாசாவை தூளிலிருந்து உயர்த்தி இஸ்ரவேலின் ராஜாவாக்கியும் அவன் யெரொபெயாமின் வழியில் நடந்தபோது கொன்று போட்டீரே, உமக்கு ஸ்தோத்திரம். எலியாவின் வார்த்தையின்படியே மழையை அடைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். காகங்களை கொண்டு எலியாவை போஷித்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். சாரிபாத் விதவையை கொண்டு எலியாவை பராமரித்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். பஞ்சகாலத்திலும் இடுக்கண்களிலும் உம்முடைய ஊழியக்காரர்களை போஷிக்கிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இன்றும் உம்மையே பின்பற்றுகிற எங்களை பாதுகாக்கிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம்.
எலியாவின் வார்த்தையின்படியே சாரிபாத் விதவையை செய்ய வைத்தீரே, உமக்கு சோத்திரம். கர்த்தாவே, நீர் எலியாவைக் கொண்டு சொன்ன வார்த்தையின்படியே பானையின் மாவும் கலசத்தின் எண்ணெயும் குறைந்து போகவில்லையே, உமக்கு சோத்திரம். கர்த்தாவே, எலியாவின் சத்தத்தை கேட்டு பிள்ளையின் ஆத்துமா அவனுக்குள் திரும்பி வர வைத்தீரே, உமக்கு சோத்திரம். அரண்மனை விசாரிப்புக்காரனான ஒபதியாவை கர்த்தாவே உமக்கு பயந்து நடக்கிறவனாயிருக்க வைத்தீரே, உமக்கு சோத்திரம்.
ஒபதியா மூலம் கெபிக்கு 50 பேராக 100 தீர்க்கதரிசிகளை பாதுகாத்தீரே, உமக்கு சோத்திரம். 450 பாகால் தீர்க்கதரிசிகளை கீசோன் ஆற்றங்கரையிலே வெட்டி போட வைத்தீரே, உமக்கு சோத்திரம். அந்திபலி செலுத்தும் நேரத்தில் எலியா அழைத்தபோது அக்கினியால் உத்தரவு கொடுத்தீரே, உமக்கு சோத்திரம். இன்றும் நாங்கள் அழைக்கிறபோது அக்கினி அபிஷேகத்தால் உத்தரவு தருகிறீரே, உமக்கு சோத்திரம். உள்ளங்கை மேகத்தினால் பெருமழை உண்டாக்கினீரே, உமக்கு சோத்திரம். கர்த்தாவே, உம்முடைய கை எலியாவின் மேல் இருந்ததே, உமக்கு சோத்திரம்.
கர்த்தாவே, தூதன் கொடுத்த போஜனத்தினால் 40 நாள் இரவு பகல் ஓரேப் பர்வதம் மட்டும் நடக்க பெலன் தந்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இன்றும் எங்களுக்கும் சரீரத்தில் பெலன் தருகிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, எலியா எழுந்து பர்வதத்தில் நின்றபோது தேவனே, நீர் கடந்து போனீரே, உமக்கு ஸ்தோத்திரம். எலியாவோடு அமர்ந்த மெல்லிய சத்தத்தில் பேசினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். பாகாலுக்கு முடங்காதிருக்கிற 7000 பேரை இஸ்ரவேலில் வைத்திருந்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். எலியா அழைத்தவுடன் எலிசா ஏர்மாடுகளை அடித்து அந்த ஏரின் மரமுட்டுகளால் அதை சமைத்து ஜனங்களுக்கு கொடுத்து அதன் பின் எலியாவை தொடர வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்த ஆகாபை அழிப்பேன் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆகாப் இரட்டு உடுத்தி கர்த்தரின் முன்பாக தாழ்மையாக நடந்து கொண்டபோது தண்டனை அவன் குமாரன் நாட்களுக்கு தள்ளி வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். யெரொபெயாம், பாஷா இவர்களின் பாவங்களில் நடந்த யேசபேலை நாய்கள் இஸ்ரவேலின் மதிலருகே தின்னும் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் ராஜா எக்ரோனின் தேவனாகிய பாகால் சேபூபிடத்தில் விசாரிக்க ஆள் அனுப்பிய போது ஏறின கட்டிலில் இருந்து இறங்காமல் சாவாய் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம்.
எலியாவின் வார்த்தையினால் 50 50 சேவகர்களை வானத்திலிருந்து அக்கினி இறங்கி பட்சித்தீரே, உமக்கு சோத்திரம். எலியா தன் சால்வையை முறுக்கி யோர்தானின் தண்ணீரை அடித்தபோது அது இரண்டாக பிரிய வைத்தீரே, உமக்கு சோத்திரம். எலியா சுழல் காற்றிலே பரலோகத்திற்கு ஏறி போக வைத்தீரே, உமக்கு சோத்திரம். அக்கினி ரதமும் அக்கினி குதிரைகளும் எலியாவையும் எலிசாவையும் இரண்டாக பிரிக்க வைத்தீரே, உமக்கு சோத்திரம். எலியாவின் சால்வையை கொண்டு யோர்தானின் தண்ணீரை எலிசா அடித்தபோது யோர்தானை இரண்டாக பிரிய வைத்தீரே, உமக்கு சோத்திரம்.
எலியாவின் கடைசி அற்புதமாகவும் எலிசாவின் முதல் அற்புதமாகவும் யோர்தானின் நதியை இரண்டாக பிரித்தீரே, உமக்கு சோத்திரம். எலிசா மூலம் புது தோண்டியிலே உப்பு போட்டு எரிகோவின் கெட்ட தண்ணீரை ஆரோக்கியமாக்க வைத்தீரே, உமக்கு சோத்திரம். காற்றையும் காணாமல் மழையையும் காணாமல் பள்ளத்தாக்கை தண்ணீரினால் நிரப்பினீரே, உமக்கு சோத்திரம். எலிசாவை கொண்டு தீர்க்கதரிசியின் கடனை அடைத்தீரே, உமக்கு சோத்திரம். எலிசாவின் மூலம் சூனேமியாளின் பிள்ளையை உயிரோடு எழுப்பினீரே, உமக்கு சோத்திரம்.
20 அப்பங்களையும் தாழ் கதிர்களையும் 100 பேருக்கு பங்கிட்டு மீதி உண்டாக வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். நாகமானின் குஷ்டரோகத்தை சுகமாக்கினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். லஞ்சம் வாங்கிய கேயாசிக்கு குஷ்டரோகத்தை கொடுத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். தண்ணீரின் மேல் இரும்பு கோடாரியை மிதக்க வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். அக்கினி ரதங்களாலும் குதிரைகளாலும் எலிசாவை சுற்றிலுமிருந்து பாதுகாத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஒரு மரக்கால் கோதுமை மா ஒரு சேக்கலுக்கும் 2 மரக்கால் வார்கோதுமை ஒரு சேக்கலுக்கும் விற்கும்படி அற்புதம் செய்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்கும் அற்புதம் செய்கிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆகாபின் குடும்பத்தை அழிக்க யெகூவை ராஜாவாக அபிஷேகம் பண்ணினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். யேசபேலை ஜன்னலிலிருந்து கீழே தள்ளி கொன்று போட்டீரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆகாபின் குடும்பத்தாருக்கு விரோதமாக சொன்ன கர்த்தருடைய வார்த்தைகளில் ஒன்றும் தரையிலே விழவில்லையே, உமக்கு ஸ்தோத்திரம்.
தம்முடைய ஊழியக்காரனாகிய எலியாவை கொண்டு சொன்னதை அப்படியே செய்தீரே, உமக்கு சோத்திரம். யெகூவை கர்த்தருக்காக பக்தி வைராக்கியமாய் இருக்க வைத்தீரே, உமக்கு சோத்திரம். யெகூ பாகாலை சேர்ந்த அனைவரையும் தந்திரமாய் வெட்டி போட வைத்தீரே, உமக்கு சோத்திரம். யெகூவை கொண்டு பாகாலை இஸ்ரவேலில் இல்லாதபடி அழித்து போட்டீரே, உமக்கு சோத்திரம். யெகூ கர்த்தரின் மன விருப்பத்தின்படி செய்தபடியால் 4 தலைமுறையாக இஸ்ரவேலை ஆளுவார்கள் என்றீரே, உமக்கு சோத்திரம். 7 வயதான யோவாசை ராஜாவாக்கினீரே, உமக்கு சோத்திரம். ஆசாரியனுடைய போதகத்தை கேட்ட யோவாஸ், கர்த்தாவே, உம்முடைய பார்வைக்கு செம்மையானதை செய்ய வைத்தீரே, உமக்கு சோத்திரம். முதன் முதலாக யோவாசின் மூலமாக ஆலயத்தில் உண்டியல் வைக்க வைத்தீரே, உமக்கு சோத்திரம். உண்டியலில் வைக்கப்பட்ட பணத்தை கொண்டு ஆலயத்தை பழுதுபார்க்க வைத்தீரே, உமக்கு சோத்திரம். ஆலய வேலையை பார்க்கிறவர்கள் உண்மையாய் அதை நடப்பித்தார்களே, உமக்கு சோத்திரம்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.